வணக்கம் நேயர்களே. நேற்று மாலை ஒரு மினி குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. அதை பற்றி பத்திரிகைகளோ தொலைக்காட்சியிலோ பெரிய செய்திகள் இல்லை. ஒரு சத்தம் இல்லாமல் நடந்திருக்கின்ற ஒரு மினி குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. இது அதிசார குரு பெயர்ச்சி என்பதால் இது ஒரு குறைவான நாட்களே அந்த அடுத்த ராசியில் தங்கியிருக்கும் என்பதாலோ என்னவோ அதை கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. ஆனால் அதோடைய எஃபெக்ட் இருக்க தான் செய்யும். அதனால தான் உங்களுக்காக, நமது சேனல் நேயர்களுக்காக இந்த அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை சொல்ல இருக்கிறேன். இந்த அதிசார குரு பெயர்ச்சியில் இப்போ என்ன நடக்குது, நேற்று மாலை என்ன நடந்திருக்கு, அது என்னையிலேருந்து என்னைக்கு வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரு எழுபத்தஞ்சு நாள் நேத்தியிலேருந்து december இருபத்தி ஒன்று வரைக்கும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த குரு அடுத்த ராசிக்கு அதிச்சாரத்திலே நகர்ந்திருக்கிறது. நேற்று வரைக்கும் மிதுனத்தில் இருந்த குரு இன்று கடகத்திற்கு வந்திருக்கிறது. அதாவது நேற்று மாலை, நேற்று இரவுன்னு வச்சுங்க. அப்ப இன்னையிலேருந்து கடக குரு உச்சம், கடகத்தில் குரு உச்சம். அப்ப இதுல எல்லா ராசிகளுக்கும் சின்னதாக இந்த மாற்றங்கள் இருக்கும். இப்போ ஒரு சாம்பிளுக்கு சொல்றேன் பாருங்க. அஷ்டமத்து குருங்கிறவங்களுக்கு இந்த இப்போ இந்த ஒரு எழுபத்தஞ்சு நாள் பாக்கியஸ்தானத்துல குரு, ஒன்பதாம் இடத்தில் குரு. இப்போ அர்த்தாஷ்டம குரு என்று சொல்லப்படுகிறவர்களுக்கு இந்த எழுபத்தைந்து நாளும் ஐந்தாம் இடத்தில் குரு. அப்ப அந்த ஐந்தாம் இடத்தில் குரு என்ன பலன்களை உச்சமடைந்தால் என்ன பலன்களை செய்யுமோ அதை செய்தே தீரும். அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு தருவதற்காகத்தான். அதாவது என்னென்ன காரியங்கள்னு நீங்க இப்ப செஞ்சிட்டு இருக்கீங்க, அது இந்த எழுபத்தஞ்சு நாளைக்குள்ள என்ன செஞ்சு முடிக்கணும், அதை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த மினி குரு பெயர்ச்சி, அதாவது இந்த அதிசார குரு பெயர்ச்சி எழுபத்தைந்து நாட்களுக்கு நேற்று முதல், அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும் இந்த குரு கடகத்திற்கு சென்றதால், அங்கு உச்சமடைந்ததால் மற்ற ராசிகளுக்கும் கடகராசிக்கும் என்ன பலன், அதாவது சுருக்கமாக ஒரு மூணு மூணு ராசியா நாலு பாகமாக அதை சொல்ல இருக்கிறேன். அதை வந்து நேயர்கள் கவனத்தில் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதில் டூஸ் அண்ட் டோன்ட் சொல்லியிருக்கேன், பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.